ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கருப்பு கவுனி அரிசியில் புட்டு எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். நான் அதுக்காக கருப்பு கவுனி அரிசியும் சம்பா அரிசியும் சேர்த்து பொடிச்சு வறுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுருந்த மாவு எடுத்துருக்கிறேன். இதில் தேவைக்கு உப்பு போட்டுக்கணும். கூடவே சுடு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து புட்டுக்கு விரசணும். நல்லா அது கட்டி இல்லாமல் புல புலன்னு வர்றது மாதிரி விரசி எடுக்கணும். பாருங்கள், இப்போ நம்ம கைக்கே தெரியும் அது நல்லா தண்ணி பதத்தோடு இருக்குன்னு. அதை நம்ம ஒரு பிடி பிடிச்சோன்னா பிடி ஆகணும். அப்போ தான் அது புட்டுக்கு ரெடியாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ குழல் எடுத்துட்டு முதல்ல தேங்காய் போட்டுக்கணும். அப்புறமா மாவு, தேங்காய் மாவு இப்படியே ஒரு குழல்ல 2 துண்டு இல்லை 3 துண்டுக்கு நம்ம போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இது மாதிரி குழலை ஃபில் பண்ண வேண்டியது தான். நமக்கு எத்தனை குழல் தேவையோ அதுக்கேற்றாப்புல மாவு விரசி வச்சுக்கணும். தேங்காயும் நம்ம திருவி வச்சுருந்தோன்னா தான் பூ போல் போட்டால் அது டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ புட்டு குடத்தில் தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா சூடாகி ஆவி வர ஆரம்பித்ததும் புட்டு குழலை அதில் வச்சுக்கணும். இப்போ எப்படி சூப்பராக ஆவி வருதுன்னு பாருங்கள். கொஞ்ச நேரம் ஒரு 3-4 மினிட்ஸ் வச்சாலே புட்டு வெந்துடும். புட்டு வெந்த புட்டை இது மாதிரி தள்ளி எடுத்துட வேண்டியதாக. நமக்கு எவ்வளோ தேவையோ அது மாதிரி செய்துக்கலாம். தினமும் ஒரே அரிசி மாவில் செய்யாமல் வெரைட்டியாக செய்தோன்னா பிள்ளைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. மரவள்ளி கிழங்குல செய்யலாம். அதுவே உணக்க கிழங்கையும் பொடிச்சு மாவாக்கி அதுலேயுமே புட்டு செய்யலாம். ராகி மாவு, இருங்கு மாவு, இது மாதிரி வெரைட்டியாக செஞ்சு கொடுத்தோன்னா வீட்டில் இருக்கிறவங்க இஷ்டமாக சாப்பிடுவாங்க. வெரைட்டியாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.